என்னுடைய பேர் சந்தோஷ். நான் வந்து காரைக்கால் அருகே உள்ள அம்பாகூத்தூர் பக்கத்தில் நெடுஞ்சேரிங்கிற கிராமத்தை சார்ந்த ஒரு விவசாயி. நான் ஒரு எம்சிஏ பட்டதாரி.
இது என்னோடய சொந்த இடம் தான். அது நான் ஆரம்பிக்கும் போது ரெண்டு நாட்டு ஆடு தான், லோக்கலில் தான், இங்கே கிராமத்தில் கிடைக்கிற ஆடு தான் ரெண்டு ஆடு வாங்கியிருந்தேன். இப்போ ஐம்பது ஆட்டுக்கு மேலே இருக்குது. ஆமாம், ரெண்டு ஆட்டுலேருந்து தான் உருவானது. கிடா மட்டும் நான் போயர் கிடா, போயருங்கிற ப்ரீடு வந்து நீடாமங்கலத்தில் கேவிகேயில் வாங்கினேன். அது டாக்டர் சரவணன் சார் சாருங்கிறவங்க எனக்கு அது ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. அங்கே போய் நான் அது ஆடு போயர் ப்ரீடை கிடாவை எடுத்துகிட்டு வந்து நாட்டாடோட மேட் பண்ணி இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு ரெண்டு வருஷம் எடுத்துக்கிச்சு. இது ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. கரெக்டாக இது மூணாவது வருஷம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இது அமைக்க எனக்கு ரொம்ப செலவு இல்லை. இப்போ கொட்டா கீற்று நான் சாதாரண சிம்பிளாக தான் கீற்று கொட்டா தான் போட்டிருக்கேன். ஒரு கீற்று கொட்டா இது அமைக்கிறதுக்கு ஒரு பத்தாயிரரூவா செலவானுச்சு. மூ மூங்கியெல்லாம் சொந்தமாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப செலவாகல. ஒரு பத்து பதினஞ்சாயிரரூவா செலவானது. பரண் மேலே இருக்கிறதுக்கு வந்து இல்லை ஒன்றும் வித்தியாசம்னா இப்போ இதை கூட்டுறது, இந்த யூரின் போகிறது, புழுக்கை எல்லாம் கீழே விழுந்துடும். அதனால் ஆடு கொஞ்சம் சுத்தமாக இருக்கும், நோய் தாக்குதல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இல்லைன்னா அந்த யூரின்லேயே படுத்துக்கும், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஆடுகளுக்கு. நம்ம டெய்லி கூட்டிகிட்டு இருக்கணும், அதில் நிறையா நோய்கள் வராமல் இருக்கும். இதுலன்னா கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். மேலே படுத்துக்கும் போது பொதுவாகவே ஆடுகள் எல்லாமே பரண் மேலே படுக்க தான் ஆசைப்படும். அதனால் அதுக்கு ஒரு ரீபார் மாரி அடித்து சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன் நான். நான் தீவனத்துக்கு சொந்தமாகவே கோ ஃபைவ், கோ ஃபோர், வேலி மசால், அப்புறம் சூப்பர் நேப்பியர், இப்படி எல்லா விதமான புல்லும் நான் வளர்க்குறேன். தீவன புல் வளர்க்குறேன். இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை ஏக்கர் தான் போட்டிருக்கேன். இப்போ ஆடு வளர வளர கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு பின்னாடி அதிகப்படுத்திக்கலான்ட்டு இப்போ அரை ஏக்கரில் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஹைட்டாகவும் ஒரு பதினஞ்சு அடி உயரமும் நமக்கு அடர் தீவனமாகவும் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுது. இது வந்து ஆடுகளை அலைஞ்சி மேய்ஞ்சி வெளியில் போய் மேயறதுக்கு இது கொஞ்சம் நம்ம வீட்டிலேயே கிடக்கிற இடத்துலேயே கொடுக்கறதுனால அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்குது. ஃப்ரீயாகவும் மேயும், நல்லா வயிறு நிறையா சாப்பிடுது, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது. மூணு மாதத்துக்கு ஒரு நட அதுக்கு வேண்டிய தடுப்பூசிகளை நமக்கு கரெக்டாக போட்டு வரோம். இங்கே அருகில் உள்ள டாக்டர் கம்பவுண்டர் யாராவது வர சொல்லி நாங்கள் வச்சுக்கிட்டு அவங்கள துணையோட ஹெல்ப்பில் நாங்கள் எல்லாமே போடுறோம். டாக்டர் சார் இது நம்ம இதில் விளமல் டாக்டர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து நமக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, கதிர்ச்செல்வம்னு சொல்லி. அவங்கள்ட்ட ஆலோசனைகளை கேட்டுக்கிட்டு அந்த மாதத்தில் என்னென்ன நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன தடுப்பு மருந்தோ அதை நாங்கள் அப்பப்போ போட்டுடுறோம்.
இங்கே வந்து சந்தை இங்கே நல்லா இருக்குது. அந்த சந்தை வாய்ப்புலாம் நல்லா அதிகமாக இருக்குது. எங்களால் கொடுக்க தான் முடியல. இங்கே நிறையா முஸ்லீம்ஸ் சென்டர் ஏரியா நிறையா இருக்கிறதுனால அவங்க அதிக கல்யாணத்துக்கு அதிகமாக விரும்பி அது ஆடு தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால் அவங்க ரெகுலராக ஆடு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னால் ஆடு கொடுக்க தான் முடியல. ஆனால் ஆடு நிறையா கேட்குறாங்க நிறைய பேர் வந்து. ஆறு மாதத்துலேயே ஆடெல்லாம் விற்றுருவேன். அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டேன். ஃபீமேல் மட்டும்தான் நான் இப்போ பொட்டை ஆடுகள் மட்டும்தான் நான் வச்சுக்கிறது. கி கிடா ஆடுகளை வந்து நான் ஆறு மாதத்துலேயே கொடுத்துருவேன். அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டேன் அந்த ஆடுகளை. எடை வந்து கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா இந்த எடை ரேஞ்சில் போட்டு கொடு கொடுத்துருவேன். நான் நாட்டாடு மட்டும் தான் வளர்க்குறேன். ஆனால் அந்த கிடா போயர் கிடா மட்டும் நான் போயர் ரகத்தை சேர்ந்த கிடா வச்சுருக்கேன். ஆனால் வந்து நாட்டாடு தான் பெஸ்ட்டாகவும் இருக்குது. நோய் எதிர்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இங்கே உள்ள சீதோஷ நிலைக்கு நாட்டாடு தான் நான் வந்து சிறந்ததுன்னு சொல்லுவேன். இது சிறந்த முறையில் செய்யலாம். ஆடு ஒரு பண்ணை வைக்கிறவங்க நல்ல ஒரு தொழில் இது. விவசாயம் படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாதவங்களுக்கு இது அருமையான ஒரு தொழில்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு இருபத்தஞ்சி நாள்லேயே ஒரு ஒரு மாதத்துல ஒரு ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைச்சலா ஒரு ரெண்டு ஆடு வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஆடு ரெண்டு குட்டிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நாலு குட்டி கிடச்சிரும். அப்போ ஒரு இருபத்தஞ்சி ஆடுங்கிற அளவில் வச்சு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு பண்ணையை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இடம் வசதி உள்ளவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, நெல் மட்டும் போடாமல் இந்தமாரி ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டாங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி ஆடுங்கிற இதில் வச்சு ஒரு பண்ணையை ஆரம்பித்தாங்கன்னா போதும். அவங்க சொந்தமாகவே பார்த்துக்கிட்டாலே போதும். இது கொஞ்சம் தீவன புல்லை நம்ம சொந்தமாக உருவாக்கிட்டோம்னா நம்மளே அறுத்து போட்டுக்கிட்டு காலையிலையும் சாயங்காலமும் ஒரு ரெண்டு மணி நேரம், காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் புல்லு அறுத்து போட்டாலே போதும். கொஞ்சம் வந்து தண்ணி, அதுக்கு வேண்டிய க கஞ்சி தண்ணி, ஏதோ புண்ணாக்கு தீவனம், இந்த மாதிரி க அடர் தீவனத்தை கலந்து வச்சுட்டாலே போதும். அது பாட்டில் சாப்பிட்டுட்டு அது பாட்டில் அது பாட்டில் கிடக்கும். அது பாட்டில் நல்லாயிருக்கும், நல்லா வளர்ந்துட்டுருக்கும்.
நாங்கள் கோ ஃபைவ் ரக புல் வளர்க்குறோம். அப்புறம் கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற புல்லும் வளர்க்குறோம். ரெண்டு புல்லுக்கும் பார்த்திங்கன்னா என்ன வித்தியாசம்னா, இது வந்து கோ ஃபைவ்ங்கிறது நல்லா குச்சி போல் நல்லா பதினஞ்சு அடி உயரம் வளரும். அந்த கோஎஃப்எஸ்ங்கிறது குத்தா புல்லாக வந்து அப்படி பூத்து பூத்து நிற்கும். அந்த பூ கொட்டி திரும்பி அதேமாரியே வளரும் மறுபடியும் புல். அந்த பூ விதைகளை தூவி விட்டாலே போதும், திரும்பி அது நமக்கு புல்லாக கிடைக்கும். இது வந்து கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் அந்த புல் பூத்துருக்கு. இந்த இது வந்து கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு. இது வந்து குச்சி தீவனம்பாங்க. குச்சி தீவனம் மாரியே இருக்கும், குச்சியாகவே இருக்கும், கரும்பு போல் இருக்கும் அந்த புல். நாணல் மாரி நல்லா ஒரு பதினஞ்சு அடி உயரம் வரைக்கும் வளரும் இந்த புல். இது ஆடுகள் ரெண்டுமே நல்லா விரும்பி சாப்பிடும். இது நறுக்கி போட்டோம்னா ரொம்ப அருமையாக விரும்பி சாப்பிடும். ஒரு புல்லோட மிச்சம் வைக்காது, எல்லாத்தையும் சுத்தமாக சாப்பிட்ரும்.
இது மதியம் வேலை மத்தியான வேலைகளில் இந்த பில்லை தான் நறுக்கி நாங்கள் அதுக்கு உணவாக கொடுத்துட்டு வரோம்.
இது ஒரு இது ஒரு வேலைக்கு நாங்கள் கட் பண்ணி போடுவோம் கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன்றுங்கிற ரகத்தை. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் கோ கோ ஃபைவ் எங்கள்கிட்ட சூப்பர் நேப்பியர் எல்லாமே இருக்குது. இது வந்து கோ கோ ஃபைவ் அப்படிங்கிற புல்லு சேர்ந்தது. இந்த தோவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு ஆடுங்க நல்லா விரும்பி சாப்பிடும். அதுக்காக தான் இது கோ ஃபைவ் நாங்கள் யூஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம்.
பில்லுலாம் எப்படி சந்தோஷ் வெட்டி போடுறீங்க ஆட்டுக்கு?
நாங்கள் வந்து சேஃப் கட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். இது ஒரு ஹெச்பி உள்ள மோட்ரு உள்ள சேஃப் கட்டர் இது. இதில் நாங்கள் அதை பில்லை வெட்டி கொண்டு வந்து இதில் நாங்கள் போட்டு தான் வெட்டி கட் பண்ணி இதில் தான் போடுறோம். தூள் தூளாக கட்டி போடுறோம். ஏன்னா புது முழுசாக போட்டோம்னா புல்லை வேஸ்ட் பண்ணிவிடும். இதில் கட் பண்ணி போடும்போது எல்லாத்தையுமே சுத்தமாக சாப்பிட்டுடுது. வேஸ்டேஜ் ஆகாமல் நல்லா எல்லாமே கிடைக்கிது. எல்லா ஆடுக்குமே எல்லா தீவனமும் நல்லா நல்ல முறையாக சாப்பிட்டுடுது.
நாங்கள் சிம்பிளாக தான் கொட்டாவை போட்டிருக்கோம். கீத்து கொட்டா தான் அமைச்சிருக்கோம். இது வந்து ரொம்ப செலவு ஆகாது. இது ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரரூவா செலவாகும். மேலே அதுக்கு மேலே ஒரு ஷீட்டு போட்டிருக்கோம். நம்ம பாலித்தீன் பேப்பரு மேலே கவர் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா இதுக்கு தனித்தனியாக வேலி வேலி அமைச்சு ரூம் ரூமாக பிரிச்சிருக்கோம். இந்த சென ஆடுகள் தனியாகவும் குட்டிகள் தனியாகவும் அடைக்கிறதுக்காக தனியாக ரெண்டு ரூமு வேலிகளை வச்சு சிம்பிளாகவே அடைச்சிருக்கோம். இது வந்து ரொம்ப செலவு இல்லை. இது சிம்பிளாகவே வேலிகளை வச்சு அடைச்சி தனித்தனியாக ரூம் ரூமாக பிரித்து விட்ருக்கோம்.